ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம சர்வர் இந்தியா சர்வரில் வந்து பிரேக் டான்ஸர் வந்து ரிட்டர்ன் விட்ருக்காங்க. ஓலி ஸ்பெஷல் ஸ்ட்ரீட்டிங் ரிங்குன்னு விட்ருக்காங்க. இதை தான் இப்போ நம்ம ஸ்பின் பண்ண போகிறோம். இந்த பண்டிலு break dancer bundle, அப்புறம் இந்த ஒயிட் கலரு என்ன பண்டில் போட்டிருக்காங்க, ஸ்கெட் பியோ பண்டலாக எதோ போட்டிருக்காங்க, பால்சி ஸ்கேட்டர் போய் போட்டிருக்காங்க. அப்புறம் இந்த இது போட்டிருக்காங்க, ஸ்ட்ரீட் டங் பண்டிலு இந்த இதோட விட்ருக்கானுங்க. எல்லாம் ஓபியாக இருக்குது. நம்மக்கிட்ட 5000 டைமண்ட் இருக்குது. சுற்றி பார்க்கலாம் கிடைக்குமான்னு. ஃபஸ்ட்டு ஒரு 200 கொடுத்துக்குவோம். ஃபஸ்ட்டு அதுக்கு 24 டோக்கன் கிடச்சிருக்கு. மறுபடியும் ஒரு 200 போடுவோம். கொடுங்கடா டேய், எப்படினாலும் 5000 டைமண்ட் கொடுத்தா தான் 250 ஸ்பின்னு வரும். 64 ஒரு ஸ்பின்னுக்கு 20 தரானுங்க. 90 மறுபடியும் பார்க்கலாம். 2 கொடுத்துருக்கானுங்க. 3 பண்டலில் ஏதாவது கொடுங்கடா டேய், பிச்சை கேட்க வச்சுருவானுங்களாட்டிருக்கு. அதுக்குள்ளே 1000 டைமண்ட் குவாலி. 98 போயிடுச்சு. கொடுத்து தொலைங்கடா கரீனா. ஏதாச்சும் 2 2 5. ஆடா பாவிகளா, உள்ளேயே போக மாட்டேங்குதே. அந்த 100 டோக்கன் 10 டோக்கன் கிட்டேயெல்லாம் போகவே மாட்டேங்குது. ஒரு பண்டில் இந்த பண்டலாக கொடுத்தா கூட பரவாயில்ல. இன்னொரு 200 போட்டுக்குவோம். 1000 டைமண்ட் கிட்ட காலி ஆயிடுச்சு, 1200க்கு மேலே. ஆனால் பண்டில் ஒன்றும் தந்த மாதிரி இல்லை. ஒரு பண்டில் கொடுங்கடா போதும். அடப்பாவிகளா, மறுபடியும் ஒரு 200 போட்டுக்குவோம். ஒன்று ஒன்றா கொடுக்குறானுங்க சனியை முடிச்சவனுங்க. இந்த ஸ்பின்னு பாருங்கள், எல்லாம் ஒன்று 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 உள்ளே போ. பாருங்க, நல்லா ஏமாத்துறானுங்க, ஊரை ஏமாத்துறானுங்க கரீனா. 2 கொடுத்துருக்கானுங்க. 2 3 1 175. இன்னும் உள்ளே போகல ஃப்ரெண்ட்ஸ். இன்னும் பார்க்கலாம் இந்த வாட்டி. டோக்கன் வேணாம், ஒரு பிரேக் டான்சர் பண்டல் மட்டும் கொடுங்கடா, நான் அப்படியே போயிடுறேன். கொடுத்துருங்கடா டேய், சனியை முடிச்சவனுங்களா. அடேங்கப்பா, மறுபடியும் சுற்றிக்குவோம். 2 10 கொடுத்து இப்போ தான் உள்ளே வந்திருக்கு. அடா மனசாட்சி இல்லாதவங்களா. 10ன்னா இதில் கம்மி பண்ணிட்டாங்க பாருங்கள். இன்னும் ஒரு 200 கொடுத்துக்குவோம். 3 போடா போடா, break dancer bundle கொடுங்கடா. பாதிக்கு பாதி டைமுன்னு இதாயிடுச்சு, இன்னும் தரல. 245 டைமுனே வந்துடுச்சு. கொடுத்துருங்கடா, சனியம் பிடிச்சவங்களாம் கொடுங்கடா டேய். நான் ஏன் பண்ணி வச்சுருக்கானுங்க? இப்போ பண்டிலே கிடைக்காதா? இந்த பண்டில் போட்டால் மாதம் ஃபஸ்ட்டு லேட்டு இதெல்லாம் போட்டால் 264 டோக்கன் வந்துடுச்சு. டோக்கனை கொடுத்தா என்ன பண்ணுறது? அதே எக்ஸ்சேஞ்சு கொடுத்துருந்தா ஏன்னா பரவாயில்ல. இவனுங்க யார் யா சாமி, இவனுங்க டைமண்டை பிடுங்கிறதுக்குனே பெற்று விட்ருக்காங்க கரீனாவை. போடுங்கடா போடுங்கடா, கிடைக்கல. ஓகே, 4 நிமிஷம் ஆயிடுச்சு இந்த வீடியோவை. கொடுத்துருங்கடா இந்த ஸ்பின்னில் ஒன்றாவது. கடவுளே, டேய் கரீனா கொடுங்கடா டேய். பாருங்கயா, உள்ளேயே போக மாட்டேங்குது. ஒரே ஒரு 10 மட்டும்தான் வந்துச்சு. 300ஆ? இன்னொரு 2000 டைமண்ட், 3000 கரெக்டாக 3000 டைமண்ட் செலவாயிருக்கு. ஒன்று கூட தரல. அப்படியா தரமாட்டானுங்களோ? ஐயையோ, கொடுங்கடா டேய். ஏய் ஏய், உள்ளேயே வர மாட்டேங்குதியா. ஒரு 1700 டைமண்ட் தான் இருக்குது. கொடுத்து தொலைங்கடா. ஸ்கிப் பண்ணி பார்ப்போம். ஐயோ, என்னடா நடக்குதுங்க? 3 2. டேய் கரீனா கொடுங்கடா. மாட்டு ரவி சொல்கிற மாதிரி டேய் டிவிடி பயல்களாம் கொடுங்கடா டேய். அடேங்க அப்பா, அநியாயமாக ஏமாத்துறாங்க ஃப்ரெண்ட்ஸ் இவனுங்க.
டேய் கொடுத்துருங்கடா, பிரேக் டான்சர் பண்டலை மட்டும் கொடுத்துருங்கடா, நான் அப்படியே ஓடிடுறேன். கிட்டத்தட்ட 4000 டைமண்ட் சுற்றியாச்சு. ஐயய்ய, இன்னும் கொடுக்கல பாருங்கள். டோக்கன் மட்டும் 410 வந்துருச்சு. இந்த இதில் வருமா அந்த ஸ்பின்? அது கொடுத்துருங்கடா டேய், பிரேக் டான்சர் பண்டலை கொடுங்கடா டேய், கொடுங்கடா. வாய்ப்பு இல்லை ராஜான்றானுங்க. இந்த 200ல் வருமான்னு தெரிலையே. கொடுங்கடா கொடுங்கடா, பிரேக் டான்சர் பண்டில் மட்டும் கொடுங்கடா, நான் அப்படியே ஓடிடுறேன். இந்த பண்டில் எனக்கு வேணாம்டா. டேய் 450 டோக்கன் போயிடுச்சு. அடா சோனமுத்தா, இதில் பார்க்கலாம் கொடுக்குறான் எல்லான்னு. இந்த இதில் தெரிஞ்சிடும். பிரேக் டான்சர் பண்டலா கொடுங்கடா, பிரேக் டான்சர் பண்டலா. அட பாவிகளா, ஐயோ இந்த பண்டிலை கொடுத்துட்டாங்க. இந்த பண்டில் எவன்டா கேட்ட உங்ககிட்ட, சனியும் பிடிச்சவங்களா. பிரேக் டான்சர் கொடுக்காம இதை கொடுத்து விட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். சூப்பர்ரா, நீங்கள் நல்லா வருவீங்கடா. பிரேக் டான்சரை கொடுங்கடானா இந்த இதை கொடுத்து விட்டானுங்களே. அவ்வளோதான், 5000 டைமண்டும் காலி. இதை கிளைம் பண்ணிட்டு போயிட வேண்டியதான். இதையும் கிளைம் பண்ணியாச்சு. இதை எக்யூப் பண்ணிக்குவோம். பாருங்கள், 212 வந்துருச்சு. இதே இன்னொரு 40 ஸ்பின் பண்ணோம்னா இது கிடச்சிரும். பிரேக் டான்சர் கிடைக்கலையே, பரவாயில்ல விடுங்க, இன்னொரு வீடியோவில் எடுத்துடலாம் பிரேக் டான்சரை. அடுத்த வீடியோவில் பிரேக் டான்சர் எடுக்கிறோம்டா. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருச்சுன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், இந்த பண்டல் எடுத்தாச்சு. 1000 டைமண்டுக்கே கொடுத்தானுங்க, இது ஏன் கொடுத்தானுங்கன்னு தெரில. ஃபஸ்ட் எலைட்டுக்கு நல்லா இருக்குது இது. இந்த ட்ரெஸ்ஸு இதை வச்சுக்குவோம், செகண்ட் எலைட் ஷூ வச்சுக்குவோம்.
ஓகே, 5100 டைமண்ட் சுற்றினதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து வாழைப்பழம் கொடுத்துட்டானுங்க. நம்மளுக்கு அந்த பண்டிலே கொடுக்கல, பிரேக் டான்ஸரே கொடுக்கல. கிட்டத்தட்ட ஸ்ட்ரீட் ஸ்ரிங்குன்ட்டு ஸ்ட்ரீட்டில் போட்ட காசு மாதிரி ஆக்கிட்டானுங்க நம்ம டைமண்ட் எல்லாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay friends, thank you, bye.